சங்க காலத்துல நடைபெற்ற போர்கள்லயே மிகவும் சிறப்புடையதுதான் இந்த தலையாலங்கானத்து போர். ஏன் அப்படின்னா ஒரு சிறுவனை எதிர்த்து ஏழு பெரிய வேந்தர்கள் போட்டியிட்டு அந்த ஏழு பேரையும் அந்த சிறுவன் துரத்தி ஜெயிச்சான் அப்படின்னா எவ்வளவு சிறப்பு மிக்கது. யார் அந்த சிறுவன்? பாண்டிய மன்னன் நெடுஞ்செழியன். ரொம்பவே சின்ன வயசுல அரியணை ஏறிடுறாரு. கழுத்துல அணிஞ்சிருக்கக்கூடிய ஐம்படை தாலியை கூட அவர் வந்து கலத்தல. இதை பார்த்த அப்போதைய சோழ மன்னனான கிள்ளிவளவன், சேர அரசனான யானை கண்சேய் மாந்தஞ்சேரல் இரும்பொறை, குறு மன்னர்கள் திதியன், எழினி, எருமையூரன், இருங்கோவேள், பொருணன். பாண்டிய படைகளுக்கெல்லாம் மிகப்பெரிய ஆஜான பாகுவா பழையன் மாறன் அப்படிங்கிற தளபதி இருக்கார். பாண்டியர்கள் எரி பறந்தெடுத்தல் அப்படிங்கிற போர் முறையை கையாண்டாங்க. அது என்னன்னா, படைகள் முன்னேறி போகும்போது எதிரியுடைய நகரங்கள் எல்லாத்தையுமே தீக்கிரையாக்கிடுவாங்க. அப்ப மக்கள் வந்து வேற இடத்துக்கு போகும்போது எதிரியுடைய படைகளுடைய மூவ்மெண்ட் வந்து ஸ்டாப் ஆகும். எதிரிகள்ல ஏழு பேர் இருந்தாலும் அவங்களுடைய ஒரு ஒருங்கிணைப்பு சரியா இல்ல. இங்க ஒரு இளைஞனான தீரமிக்க ஒரு அரசனும் திறமையான ஒரு படைத்தலைவரும் இருந்து வழி நடத்தினதுனால போருடைய முடிவு பாண்டியர்களுக்கு சாதகமாகவே அமைஞ்சது.